உடலின் ஜீவநதி, உடல் செல்களின் அமுத சுரபி. இவன் ஓட்டத்தில் தடை இல்லாதவரை உடல் ஆரோக்கியத்திற்கு தடையில்லை.
யார் இந்த பையன்?
உடல் இயக்கத்திற்கு ஆதாரமாக விளங்குவது உடலின் ஜீவநதியாய் ஓடிக்கொண்டிருக்கும் இரத்தம்தான்.
My God!
உடலின் ஒவ்வொரு செல்லுக்கும் உணவையும் காற்றையும் சீராக பரிமாறிக்கொண்டே இருக்கும்.
தெய்வமே,
வெளியே இருந்து வரும் கிருமிகளையும் உள்ளே உருவாகும் நோய்களையும் எதிர்த்து போராடி உடலை பாதுகாக்கிறது.
நீங்க எங்கேயோ போயிட்டீங்க.
உடலில் உருவாகும் கழிவுகளை தோல்களின் மூலம் வியர்வையாக வெளியேற்றுகிறது.
Smart boy.
அதிகப்படியான நீர்க்கழிவுகளையும் திடக்கழிவுகளையும் சிறுநீருக்கும் மலக்குடலுக்கும் நகர்த்தி உடலை ஆரோக்கியமாக பராமரிக்கிறது.
ஓ, அப்படியா விஷயம்.
இரத்தத்தின் அளவு குறைவது, இரத்தத்தில் கழிவு சேர்வது, இரத்த ஓட்டத்தில் தடை, இதற்கான காரணங்களையும் விளக்கங்களையும் அடுத்த பதிவில் பார்க்கலாம். பாகம் இரண்டு.